வணக்கம். V T M செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். சிம்ஸ் மருத்துவமனை எண்ணூறுக்கும் மேற்பட்ட உயிர்காக்கும் மகாதமனி அலர்ஜி அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்து சாதனை படைத்துள்ளது. சிம்ஸ் மருத்துவமனையின் Institute of Cardiac and Aortic Disorders சிகிச்சை பிரிவு எண்ணூறுக்கும் மேற்பட்ட சிக்கலான அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்துள்ளது. இதில் மரபணு ரீதியாக பாதிக்கப்பட்ட மார்பன் சிண்ட்ரோம் நோயாளிகளும் உள்ளனர். சிம்ஸ் மருத்துவமனை தனது மருத்துவ சிகிச்சையில் அதிக ஆபத்து உள்ள நோய்களை கையாள்வதில் அனுபவமிக்க நிபுணத்துவம் பெற்ற மருத்துவர்களை கொண்டுள்ளது. அந்த வகையில் உயிருக்கு ஆபத்து உண்டு செய்யும் இந்த மகாதமனி அலர்ஜி அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்துள்ளது. World Aortic Dissection Awareness Day மகாதமனி விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு இந்த பாதிப்பை கொண்டிருந்த பல உறுப்பினர்களை கொண்ட குடும்பத்தினர் உட்பட பத்து நோயாளிகள் தங்களது சிகிச்சை குறித்தும் சிம்ஸ் மருத்துவமனையின் மருத்துவ சேவை குறித்தும் பகிர்ந்து கொண்டனர். அவர்களில் ஒரு பெண் தனது இரண்டு மகன்களுடன் மற்றும் ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு சகோதரன் மற்றும் சகோதரியுடன் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள் ஆவார்கள். மார்பன் சிண்ட்ரோம் என்பது அரிதானது. மூன்றாயிரத்திலிருந்து ஐந்தாயிரம் பேரில் ஒருவரை மட்டுமே பாதிக்கும். இவர்கள் பெரும்பாலும் உயரமாக இருப்பார்கள். இவர்களது கால்கள் மிக நீளமாக இருக்கும். இவர்களுக்கு பெருநாடி தீவிரமான சிக்கல்களுடன் தொடர்புடையதாக இருக்கும். பெருநாடி சுவர்கள் இதயத்திலிருந்து உடலின் மற்ற பகுதிகளுக்கு ரத்தத்தை எடுத்து செல்லும் முக்கிய தமனி. மார்பன் சிண்ட்ரோம் இருப்பவர்களுக்கு இதயம் பாதிக்கப்படும் போது இது பலவீனமாகி வெடித்து சிதறக்கூடும். அமெரிக்காவில் சுமார் இரண்டு லட்சம் பேர் மார்பன் நோய்க்குறியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவின் மக்கள் தொகை அமெரிக்காவை விட மூன்று மடங்கு அதிகமாக இருப்பதால் குறைந்தது ஆறு லட்சம் பேர் இந்த நிலையில் இங்கு வாழலாம். இந்த பாதிப்பு கொண்டிருப்பவர்கள் சரியான நேரத்தில் சிகிச்சை பெற வேண்டுமெனில் இந்தியாவில் நோய் கண்டறிதல் மற்றும் விழிப்புணர்வு அதிகரிப்பதற்கான முக்கியமான தேவையில் உள்ளது என்று குறிப்பிடலாம். ஆர்டிக் அனரிசம்ஸ் நிலையில் உடலின் மிக பெரிய தமனி வீக்கமடையும். அதாவது பெருநாடியில் பலூன் போன்ற வீக்கம் ஏற்படும். இது மார்பன் நோய்க்குறி உள்ளவர்களுக்கு இன்னும் ஆபத்தானது. இவர்களுக்கு உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்காவிட்டால் இது மிக ஆபத்தானது. சிம்ஸ் மருத்துவமனையில் இயங்கும் Institute of Cardiac and Aortic Disorder சிகிச்சை பிரிவு குழு இத்தகைய பிரச்சனைகளுடன் வருபவர்களுக்கு வெற்றிகரமாக சிகிச்சை அளிப்பதால் மார்பன் சிண்ட்ரோம் கொண்டுள்ள குடும்பங்களுக்கு வாழ்க்கை குறித்த நம்பிக்கையே அதிகரிக்கிறது என்றே சொல்லலாம்.
அதற்கு உதாரணமாக நாற்பத்தி எட்டு வயது பெண்மணி தனது இரண்டு மகன்களுடன் இணைந்து இந்த அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். மார்பன் நோய்க்குறியுடன் வாழ்வது எப்போதும் சவாலானது. இந்த ஆபத்து குறித்து நான் முழுமையாக அறிந்திருக்கவில்லை. உண்மையில் இதயத்தில் இத்தகைய அபாய பாதிப்பு இருப்பதை அறிவது அச்சத்தை கொடுக்கும். அப்படித்தான் எங்களுக்கும் இருந்தது. ஆனால் சிம்ஸ் மருத்துவமனையின் அர்ப்பணிக்கப்பட்ட மருத்துவ சேவை வாயிலாக எங்கள் உயிருக்கு இருந்த ஆபத்து நீக்கப்பட்டது. சிம்ஸ் வெற்றிகரமான சிகிச்சையோடு நம்பிக்கையூட்டும் வகையில் ஆதரவையும் அரவணைப்பையும் வழங்கியது என்றே சொல்ல வேண்டும் என்றார். சிம்ஸ் மருத்துவமனையில் இதய கோளாறுகளுக்கு சிகிச்சை அளிக்கும் எங்கள் பிரிவில் திறமையான அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அடங்கிய குழு உள்ளது. குறிப்பாக மார்பன் சிண்ட்ரோம் என்னும் சிக்கலான மரபணு நிலைமைகளை கொண்டவர்களுக்கு சிறப்பான மருத்துவ சேவையை இக்குழு வழங்கி வருகிறது.